Hi friends, welcome back to my channel. Today நம்ம ஆட்டு suvarotti எப்படி சமைக்கிறது தான் பார்க்க போகிறோம். நம்ம இதை வந்துட்டு நிறைய விதமாக நம்ம இதை வந்து சமைச்சு சாப்பிடலாம். நம்ம வந்துட்டு அடுப்பில் வச்சு நம்ம வந்து வெங்காயம் அதெல்லாம் போட்டு கூட நம்ம வதக்கி கூட சாப்பிடலாம். பட் ஆனால் நாங்கள் இன்னைக்கு வந்துட்டு அதோட சுட்டு சாப்பிட போகிறோம். அப்படி சாப்பிட்றது மூலயமா நமக்கு அதோட பெனிஃபிட் வந்து ஃபுல்லாகவே கிடைக்கும். அதனால இதை எப்படி சுட்டு சாப்பிட்றதுன்னு இப்போ பார்க்கலாம் வாங்க. அதோட லேயர் ரொம்பவே வந்து ரொம்ப மெலிசாக இருக்கும். அதை நம்ம பார்த்து உரிக்கணும், இல்லைன்னா பிளட் லீக் ஆகும். பாருங்க, என் கையிலே வந்து லைட்டாக பிளட் வந்து லீக் ஆகிருக்கு. அதனால நீங்கள் பார்த்து கேர்ஃபுல்லாக அதோட இது வந்து கட் பண்ணுங்க. அப்படி உங்களுக்கு உரிக்க வரலைன்னா அதை அப்படியே நீங்கள் கத்திரிக்கோல் வச்சு வெட்டி விட்டீங்கன்னா வந்துடும் அது. இப்போ நம்ம இதை நல்லா ப்ராப்பராக க்ளீன் பண்ணி நல்லா பிளட்டே இல்லாமல் நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. நம்ம லைட்டாக வந்து எங்கேயாவது கீறி விட்டோம் அப்படின்னாலும் அதுலேருந்து பிளட் வந்து லீக்கேஜ் ஆகும். அதனால பார்த்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், சூப்பராக நம்ம க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ என்ன மசாலா ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் உப்பு வந்து தேவையான அளவு எடுத்திருக்கேன். மிளகுத்தூள் 1 டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா 1 டேபிள் ஸ்பூன், மிளகாய்த்தூள் காரத்துக்கேற்ப ஆட் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே ஆட் பண்ணியிருக்கேன். மஞ்சத்தூள் 1/2 டேபிள் ஸ்பூன். ஓகே, இப்போ மசாலாலாம் ஆட் பண்ணியாச்சு. இந்த மசாலாலாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம மசாலா நிறைய போட்டோம் அப்படின்னா நம்ம சுட்டு சாப்பிடும்போது இது நல்லாயிருக்கும் taste. பாருங்கள், நல்லா வந்து அதை நல்லா பரட்டி எடுத்துக்கோங்க. லைட்டாக கீறி விட்டு நீங்கள் இது பண்ணீங்க அப்படின்னா நல்லா வந்து உள்ளெல்லாம் மசாலா இறங்கும். நமக்கு வந்துட்டு பெருசாக சாப்பிட்ற மாதிரி இருக்காது. பாருங்கள், மசாலா பரட்டினதுக்கப்புறம் லைட்டாக நான் ஓட்டை விட்டு அப்படியே நான் வந்து மசாலாலாம் உள்ளே வச்சு நல்லா எடுத்துக்கிறேன். பாருங்கள், கட் பண்ணும் போதே பிளட் வந்து லீக்கேஜ் ஆகும். அதனால பார்த்து கட் பண்ணி உடனே அந்த ஓட்டையை வந்து அடைச்சிடணும். நம்ம அந்த மசாலா வச்சு அடைச்சிடணும். அதனால தான் மசாலா லைட்டாக அப்ளை பண்ணதுக்கு அப்புறமா நான் வந்து ஓட்டை விடுறேன். அப்போ தான் பிளட் லீக்கேஜ் கம்மியாக இருக்கும். பாருங்கள், இப்போ நம்ம நல்லா ஓட்டை விட்டு நல்லா மசாலா நல்லா பரட்டி எடுத்தாச்சு. இப்போ நம்ம இதை ஒரு குச்சியில் குத்தி நல்லா நம்ம வந்து சுட்டு எடுத்துக்கலாம். நம்ம வந்து ஸ்டவ்லேயே வந்து சுட்டு எடுத்துக்கலாம், வேற எதுவும் அது தேவையில்லை. சில பேர் கொல்லையில் மண் சட்டியெல்லாம் வச்சு சமைக்கிறவங்களா இருந்தீங்கன்னா கொல்லையில் அடுப்பு இருக்கும், அதில் கூட சுட்டு எடுத்துக்கலாம். அதுலேருந்து பிளட் வந்து லீக்கேஜ் ஆகும். கீழே ஏதாவது தட்டு மாதிரி வச்சுக்கோங்க. அப்போ தான் அது சுட்டும் போது அதில் வர பிளட்லாம் வந்து அந்த தட்டில் வந்து வரும். அதனால நீங்கள் அப்படியே எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லாவே நம்ம இப்போ வந்து சுட்டு எடுத்துக்கலாம். அந்த அடுப்புக்கு கீழே நீங்கள் தட்டு வச்சிங்கன்னா கூட போதும்.
இதை சுட்டு சாப்பிட்றதுனால பிளட் வர்றது எல்லாமே அதில் இருக்கும்.
நமக்கு ஹார்மோன்லாம் நல்லாவே வந்து ஒர்க் ஆகும். அண்ட் then உங்களுக்கு பிளட் இல்லை அப்படின்னா பிளட் வந்து நிறையவே இன்க்ரீஸ் ஆகும்.
நம்ம அதை ஊற்றிடலாம்.
2% சம்திங் வந்துட்டு இது நம்ம சாப்பிட்றது மூலயமா இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது பழைய காலத்தில் செஞ்சு சாப்பிட்ற முறை தான் சுட்டு சாப்பிட்றது. பட் இப்போ வந்து இது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிட்றாங்க. பட் ஆனால் ஃபுல் பவர் வந்து நமக்கு கிடைக்கணும், ஃபுல் பெனிஃபிட் கிடைக்கணும் அப்படின்னா நம்ம சுட்டு சாப்பிட்றது தான் ரொம்பவே நல்லது. அதனால தான் நாங்களும் சுட்டு சாப்பிட்ருக்கோம். அப்போ தான் ஃபுல் பெனிஃபிட் கிடைக்கும். இது வந்து உடனேலாம் கிடைக்காது. நீங்கள் வந்து ஆட்டு கடைக்கு போகிறீங்க, ஆட்டு மட்டன் கடைக்கு போகிறீங்க அப்படின்னா நீங்கள் முன்னாடியே ஆல்ரெடி சொல்லி வச்சிங்க அப்படின்னா தனியாக எடுத்து வச்சுருப்பாங்க. அப்போ நீங்கள் வந்து பை பண்ணிக்கலாம். ஓகே, இது சாப்பிட்றது மூலயமா நமக்கு நிறையவே வந்து பிளட் வந்து இன்க்ரீஸ் ஆகும், ரொம்பவே இன்க்ரீஸ் ஆகும். அண்ட் இது வந்து ரொம்பவே ஏஜ் அட்டன் பண்ணவங்களாம் சாப்பிட்டா நல்லாவே வந்து பிளட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். அண்டு வயசானவங்க, சின்ன குழந்தைங்க முதல் பெரியவங்க வரைக்கும் யார் வேணால் சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங்.